அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 12ஆம் வகுப்பு மாணவர்கள் அரசு பொதுத் தேர்வு மார்ச் 2025க்கு தமிழில் என்னென்ன முக்கியமான 6 மார்க் கொஸ்டின் 6 மதிப்பெண் வினாக்கள் படிக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். செயல் பகுதியில் 44வது வினா எண் 44லேருந்து 46 வரைக்கும் உங்களுக்கு 6 மதிப்பெண் வினாக்கள் கேட்பாங்க. இதில் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அறிவுடைமை வாழ்வின் உயர்வுக்கு துணை நிற்கும் என்பதை வள்ளுவர் வழி நின்று நிறுவுக. தமிழின் சீரிழமை திறன் வியந்து கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணியம் கூறும்னவற்றை தொகுத்துள்ளது. எளிய மக்களின் வலிகளை நாட்டுப்புற இலக்கியங்கள் முழுமையாக பிரதிபலிக்கின்றன. இந்த ரெண்டும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா படித்து எழுதி பார்த்துக்கோங்க. சிலப்பதிகார நாட்டிய அரங்கின் அமைப்பை இளங்கோவடிகள் எவ்வாறு கூறுகிறார்? HA. Kiruthina Pillai கிறிஸ்துவ கம்பரே என்பதை பாடப்பகுதியில் நிறுவுக, ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ இதில் அறிவுடைமை வாழ்வின் உயர்வுக்கு துணை நிற்கும் என்பதை திருவள்ளுவர் வழி நின்று நிறுவுக, நல்லா படிக்கணும். எளிய மக்களின் வழியினை நாட்டுப்புற இலக்கிய வடிவங்களை முழுமையாக பிரதிபலிக்கின்றன முக்கியம். HA. Kiruthina Pillai கிறிஸ்துவ கம்பர் என்பதை நம் பாடப்பகுதி கொண்டு நிறுவுக. இதெல்லாம் முக்கியமான 6 மதிப்பெண் வினாக்கள். ஸோ அதை விட்டோம்னா நமக்கு உரைநடையை பார்க்கலாம். உரைநடையில் நமக்கு 45வது வினா பொறுத்த வரைக்கும் பண்டைய கால கல்வி முறையில் ஆசிரியர் மாணவர்களுக்கிடையே நிகழ்ந்த கற்றல் கற்பித்தல் முறையினை தொகுத்தெழுதுக. அதே மாதிரி மயிலையார் ஓர் ஆராய்ச்சி பேரறிஞர் என்னும் கூற்றினை சான்றுடன் கட்டுரையாக்குக. குடும்பம் என்னும் சிறிய அமைப்பிலிருந்து மனித சமூகம் என்னும் பாரமைப்பு கட்டமைக்கப்படுகிறது எவ்வாறு விளக்குக. அடுத்து நெகிழி தவிர்த்து நிலத்தை நிமிர்த்து என்னும் தலைப்பில் சுற்றுச்சூழல் ஆர்வலர் பசுமைதாசருடன் நீங்கள் நடத்திய கற்பனை கலந்துரையாடல் கருத்துக்களை தொகுத்துரைக்க. நிர்வாக மேலாண்மை குறித்து வே. இறையன்பு கூறும் கருத்துக்களை தொகுத்தெழுதுக. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வினாக்களை நல்லா படித்து எழுதி பாருங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் வகுப்பு தமிழ் அரசு பொதுத் தேர்வு மார்ச் 2025க்கு இந்த வினாக்கள்லேருந்து உங்களுக்கு வினாக்கள் எல்லாமே கேட்பாங்க. இதெல்லாம் நல்லா தரவாக படித்து எழுதிக்கோங்க. இதுக்கெல்லாம் எப்படி ஆன்சர் எழுதணும்னு சொல்லி ஆல்ரெடி நான் பேப்பர் ப்ரெசன்டேஷன் வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் போய் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இந்த 6 மதிப்பெண் வினாக்களில் எதையுமே ஸ்கிப் பண்ணாதீங்க, எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக இதுலேருந்து கொஷின்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு கேட்பாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகிட்டு இருக்கும். இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தடுத்து பப்ளிக் எக்ஸாமுடைய answer key, paper presentation video இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன்ல வைங்க. அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய ரெகுலர் அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்தடுத்த வீடியோலாம் 12ஆம் வகுப்பு தமிழ் அரசு பொதுத் தேர்வுக்கு என்னென்ன குருவினா, சிறுவினா, நெடுவினாலாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி வீடியோ அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதான் அப்டேட்டு. ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.